A Russian Navy ship operating in the Black Sea.
ரஷ்யாவோட நேவிக்கு இப்போ புதுசாக ஒரு போர்க்கப்பல், அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு அதிநவீன ஃப்ரிகேட் ஆனது டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறமா எப்போ வேணால் கமிஷன் பண்ணப்படலாம்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட நியூஸ் மீடியா ஏஜென்சியில் ஒரு ரிப்போர்ட்டை வெளியில் கொடுத்துருக்காங்க. இந்த கப்பலானது எதுக்கு மாற்றா வருதுன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாவோட ரொம்பவே முக்கியமான கப்பலாக இருந்த மாஸ்கோவா உக்ரைனால் மூழ்கடிக்கப்பட்டுச்சுல்ல, அந்த மாஸ்கோவா கப்பலுக்கு பதில் கொடுக்குற விதமாக உக்ரைனுக்கு எதிராக இந்த கப்பலானது கூடிய சீக்கிரத்தில் ஆக்ஷனுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த கப்பலை இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு இதில் என்னெல்லாம் டெக்னிக்கல் ஃபியூச்சர்ஸ் இருக்குது, இந்த கப்பல் உண்மையிலேயே அந்த அளவுக்கு உக்ரைனுக்கு மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்துமா, அப்படி இந்த கப்பலில் என்ன விதமான மிசைல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trending. Admiral Golovko இது இப்போ ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலேயே ரொம்பவும் அதிநவீனமான ஒரு ஃப்ரிகேட் வகையை சேர்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த அட்மிரல் கோலோகோன்றது அட்மிரல் கோர்ஷெகோன்ற ஒரு டைப் ஆஃப் கிளாஸ் ஃப்ரிகேட்ஸ் கீழே வரும். இந்த ஃப்ரிகேட்ஸ்கோட கேட்டகரியில் ரஷ்யா கிட்ட இது வரைக்கும் நிறைய போர்க்கப்பல்கள் இருக்குது. ஏன் ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலேயே ரொம்பவும் அதிநவீனமான ஃப்ரிகேட்ஸ் கேட்டகரி எடுத்தோம்னா இந்த கப்பல்கள் எல்லாத்துக்குமே அதில் தவிர்க்க முடியாத ஒரு இடம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த போர்க்கப்பலானது ரஷ்யா உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களுடைய பைப்லைனில் இந்த ப்ராஜெக்டை வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ ரொம்பவுமே அவசரமாக, அதாவது ஒரு ரெண்டு வருஷம் கழித்து உருவாக வேண்டிய இந்த போர்க்கப்பல்களை இப்போ ரொம்ப அதிக எண்ணிக்கையில் உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட முதல் கப்பல் தான் இப்போ இந்த மாதத்தோட இறுதியில் இந்த ரஷ்யாவோட நேவியில் சேர்க்கப்பட போகுது. இந்த கப்பலோட மிக முக்கியமான தனித்துவம் என்னன்னா, இந்த கப்பலில் ஒரு முக்கியமான மிசைலை இன்டெகிரேட் பண்ணி வச்சுருக்காங்க, nine M nine six E. இருங்க ஒரு நிமிஷம், இந்த மிசைலோட பேர் நம்மளோட சேனலில் அடிக்கடி கேள்விப்பட்ட மாதிரியே இல்லை. இந்த மிசைல் வேறு எதுவுமே இல்லை, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடில் யூஸ் பண்ணுவோம்ல nine M nine six E variant, நூற்றி இருபது கிலோமீட்டர்லேருந்து இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்க டார்கெட்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கான ஒரு மீடியம் ரேஞ்ச் மிசைல். அந்த மிசைலை தான் இந்த கப்பலோட ஒரு பாதுகாப்புக்காக இன்டெகிரேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த மிசைல்ஸால் ஆன்டி ஏர்கிராஃப்ட் ஆப்ரேஷன்ஸ்லையும் ஈடு பண்ண முடியும், ஆன்டி மிசைல் ஆப்ரேஷன்ஸ்லையும் ஈடு பண்ண முடியும். இந்த மிசைலை இந்த கப்பலோட இன்டெகிரேட் பண்ணதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் மாஸ்கோவோட டிஸ்ட்ரக்ஷன். என்னடான்னு கேட்குறீங்களா? இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்தே ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை இந்த பிளாக் சீல வச்சு கொடுத்தது இந்த ஒரு கப்பல் தான். ஏன்னா உக்ரைன் மேலே அவ்வளோ பெரிய தாக்குதல், உக்ரைனை ஆரம்ப கால கட்டத்திலேயே நிலைகுலைய வைக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் பண்ணதில் முக்கிய பங்கு இந்த மாஸ்கோவா ஷிப்புக்கு இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த மாஸ்கோவா ஷிப்பே ஒரு கட்டத்தில் உக்ரைனியன்ஸால் தாக்கப்படுது. அதுலேயும் இவங்க இந்த உக்ரைனுக்குள்ளேயே தயாரிக்கப்பட்ட இந்த நெப்டியூன் வகை ஆன்டிஷிப் மிசைல்ஸை வச்சு தான் இந்த மாஸ்கோவா ஷிப்பை ஹிட் பண்ணாங்க. இதுக்கு உக்ரைனியன்ஸ் உண்மையிலேயே ரொம்ப மெனக்கெட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி தான் இந்த மாஸ்கோவா ஷிப்பை அவங்களால அந்த அளவுக்கு டெஸ்ட்ராய் பண்ண முடிஞ்சது. என்னன்னா, ஒரே டைமில் பல்வேறு விதமான டீகாய் மிசைல்ஸையும் நிறைய மிசைல்ஸையும் இந்த மாஸ்கோவா ஷிப்பை நோக்கி ஃபயர் பண்ணிட்டாங்க. அப்படி ஃபயர் பண்ணுறப்போ இந்த மாஸ்கோவா ஷிப்க்குன்னு கூட எஸ்கார்ட் பண்ணுறதுக்கு நிறைய கப்பல்கள் இருக்கும்ல, அந்த கப்பல்கள் எல்லாமே வந்த டீகாய்ஸை ஒரிஜினல் மிசைல்ஸ்னு சொல்லிட்டு அதை டிஃபெண்ட் பண்ண டைமில் இவங்க இந்த நெப்டியூன் ஆன்டிஷிப் மிசைலை இந்த கப்பலுக்கு எதிராக நாலுக்கும் அதிகமான எண்ணிக்கையில் ஒரே டைமில் பயன்படுத்தி இந்த கப்பலை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பண்ணதில் சில மிசைல்கள் இந்த கப்பலை வந்து தாக்குது. அந்த கப்பல் ஒரு பெரிய டேமேஜுக்கு உள்ளாகுதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா ரஷ்யன்ஸ் அதை மீட்டுட்டாங்க. இன்னமும் அதை சரி பண்ணுறதுக்கான பணிகளில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட சார்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கப்பல் இன்னமும் பணிக்கு திரும்பல. இப்போது இந்த இடத்துல பிளாக் சீல ரஷ்யாவுக்கு ஒரு லோயர் ஹேண்ட் வந்துருச்சு. ரஷ்யாவால் முன்னளவுக்கு அஃபென்சிவ் கேப்பபிலிட்டிஸில் ஈடுபட முடியல. இப்போ வரைக்கும் ரஷ்யாவோட நேவல் ஹெட் குவார்ட்டர்ஸ் இந்த பிளாக் சீல இருக்குல்ல, இந்த ஹெட் குவார்ட்டர்ஸ்ல இருந்து தான் சில கப்பல்கள் போயிட்டு உக்ரைனில் தாக்குதல் நடத்துது. ஆனால் அதையுமே ஏர் சப்போர்ட்டோட ரஷ்யா உள்ள கொண்டு போகிறாங்க. ஒரு சின்ன பயம் இருக்குன்னே சொல்லலாம், இன்னொரு கப்பலை நம்ம இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது ரொம்ப நாளைக்கு இப்படியே இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப பெரிய சிக்கல்கள் இதனால வரும். பிளாக் சீக்குள்ள உக்ரைனியன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட பவரை ரீகெயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்குமே ஒரு விஷயம் புரியுது. அதனால தான் ஃபியூச்சரில் வர வேண்டிய கப்பல்களை இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் முன்கூட்டியே இந்த கப்பல்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சர்வீஸ்க்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் குறிப்பிட்ட டைம் பீரியடுக்குள்ளே ரெண்டு வருஷம் முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட இறுதியிலேயே எப்படியாச்சும் இந்த சர்வீஸ்க்கு கொண்டு வரணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மிசைல்ஸ், இந்த nine M nine six மிசைலை இன்டெகிரேட் பண்ணதுக்கு முக்கிய காரணமே இந்த ஒரு கப்பலுக்கு அதிகமான ஏர்லேருந்து எந்த த்ரெட்டும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். சரி, இந்த மிசைல்ஸ் மட்டும்தான் இதில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த கப்பலை டெட்லியாக மாற்றுறதுக்கு இதில் இன்னமும் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒரு கப்பல் வந்து இதுவும் இந்த ஃப்ரிகேட் டைப்பில் கப்பலை கட்டுறாங்கன்னா அதில் நிறைய க்ரூஸ் மிசைல்ஸையும் நிறைய ஆன்டிஷிப் மிசைல்ஸையும் வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த கப்பலில் என்ன விதமான க்ரூஸ் மிசைல் வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கலிபர் க்ரூஸ் மிசைல். ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே one of the best high range cruise மிசைல்னா இந்த கலிபர் க்ரூஸ் மிசைல்ஸை சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த மிசைலோட ரேஞ்ச் மட்டுமே ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ஸ்க்கு அதிகம். கிட்டத்தட்ட இந்த கப்பலை அதோட பிளாக் சீ ஃப்ளீட்லேருந்து உக்ரைன்லேருந்து ஒரு சேஃபான டிஸ்டன்ஸ், அந்த நெப்டியூன் ஆன்டிஷிப் மிசைலுக்கு ஒரு நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குன்னு சொல்லலாம். அதோட ரேஞ்சுக்கு வெளியில் இந்த கப்பலை நிறுத்திட்டு கூட இந்த கலிபர் க்ரூஸ் மிசைல்ஸை ஃபயர் பண்ணனா உக்ரைனோட மோஸ்ட் ஆஃப் the டெரிட்டரியை அதனால அட்டாக் பண்ண முடியும். இதில் கிட்டத்தட்ட பதினாறு க்ரூஸ் மிசைல்ஸ் வரைக்கும் கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் மல்டிபிள் லான்ச் சிஸ்டம் மூலிமா ஒரே டைமில் பதினாறு மிசைல்ஸ் வரைக்குமே ஃபயர் பண்ண முடியும். இதில் ரெண்டு கேஸ் டர்பைன் இன்ஜினை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கப்பலை பவர் பண்ணுறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பலால் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர்ன்ற வேகத்தில் போக முடியும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் மைல்ஸ். கிலோமீட்டர் கணக்கில் சொன்னால் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் மேலே இதோட ஆப்ரேஷனல் ரேஞ்ச் மட்டுமே இருக்குது. சரி, இந்த மிசைல்ஸ் மட்டும்தான் இதில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதில் இன்னொரு ரொம்பவே உலகத்தில் அட்வான்ஸ்டு மிசைல்னு சொல்லக்கூடிய P eight hundred Onyx இருக்குது. இந்த பேர் எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, வேறு எதுவுமே இல்லை, பிரம்மோஸோட சீனியர் வேரியன்ட். இந்த சீனியர் வேரியண்ட்லேருந்து தான், இந்த பி எயிட் ஹண்ட்ரட் ஓனிக்ஸ்லேருந்து தான் நம்மளோட பிரம்மோஸை நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்படின்னு இருக்கப்போ பிரம்மோஸ் இப்போதைக்கு கரண்ட்டில் உலகத்தில் இருக்க technologically advanced super sonic antiship மிசைல்னா இந்த ஓனிக்ஸ்ன்றது அதே கேட்டகரியில் இருக்க இன்னொரு மிசைல்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த மிசைலுன்றது உலகத்தில் இப்போ இருக்க எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலையும் அழிக்க முடியாதுன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் போர்லேயே நிரூபணம் ஆயிடுச்சு. ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த ஒடிஷா போர்ட் மேலே இதே பி எயிட் ஹண்ட்ரட் ஓனிக்ஸ் மிசைலை வச்சு ரஷ்யன்ஸ் ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை அவங்களோட உக்ரைனியன்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நோக்கி பயன்படுத்துகிறாங்க. இதில் எந்த ஒரு மிசைலையும் உக்ரைனில் இருக்க எந்த ஒரு அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலையுமே இதில் எந்த ஒரு மிசைலையுமே டிஃபெண்ட் பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு எட்டுக்கும் அதிகமான மிசைல்ஸை இந்த ரஷ்யன் ஃபயர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே போயிட்டு அதுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட்டை எக்ஸாக்டாக அடிச்சிருக்கு. இது எல்லாமே இந்த கப்பலில் இருக்கிறது இந்த கப்பலுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இந்த கப்பலானது சோவியத் வெர்ஷனான நியூட்ராஷிமி அண்ட் கிரிவா கிளாஸ்லேருந்து அப்கிரேட் பண்ணப்பட்டு அட்மிரல் கோர்ஷகோவ்ன்ற கிளாஸ்க்கு வருது. அதுக்கப்புறமா தான் இந்த அட்மிரல் கோலகோவ்ன்றது அந்த அட்மிரல் கோர்ஷகோவ் கிளாஸ்ல இருந்து கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணப்பட்டு கொண்டு வரப்படுது. ஆனால் இது என்னதான் அப்கிரேட் செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருந்தாலும் இப்போ இருக்க கரண்ட் டெக்னாலஜி படி பார்த்தோம்னா ரஷ்யா கிட்ட இருக்க one of the most advanced ஃப்ரிகேட்னு இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் சுப்பீரியர் கேப்பபிலிட்டிஸ் இருக்குது. இதில் இன்னொரு அட்வான்ஸ்டு மெக்கானிசம் என்னன்னா இந்த கப்பலானது ஸ்டெல்த் கப்பல்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட சார்பிலேருந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரேடாரில் இந்த அளவுக்கு இந்த கப்பலை அவ்வளோ சீக்கிரம் ஃபைன் பண்ணிட முடியாது. இதில் ஸ்பெஷலைஸ்டு மெட்டல் ஆக்சைடு கோட்டிங்கை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனால இதோட ரேடார் அப்சர்வ்ன்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். எதிரி நாட்டோட ரேடார்களில் இந்த கப்பலுங்கிறது சிக்கிறதுன்றது ஒரு முடியாத காரியம். கிட்டத்தட்ட இது ஒரு இன்வின்சிபிள் ஷிப்னு ரஷ்யா சார்பிலேருந்து இதுக்கு ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. இது எல்லாமே இப்போ சொல்லியிருக்கிறது ரஷ்யன்ஸ் தான். ஒருவேளை இது மேபி ஒரு ப்ரொபகண்டா நியூஸாகவும் இருக்கலாம், இல்லைனா உண்மையிலேயே அவங்க சொன்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸோடு இருந்துச்சுன்னா இந்த கப்பலால் உக்ரைனுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். மேபி டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இந்த கப்பலை பற்றின அப்டேட் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் ரஷ்யா கிட்ட இருக்க இந்த அட்வான்ஸ்டு ஃப்ரிகேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃப்ரிகேட்டை வச்சு உக்ரைனுக்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.